வளமுடன். வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்த்து வேள்பாரி நாவலோட ஒலி வடிவத்தை கதை மூலமாக கேட்கறதுக்கு முன் வந்திருக்க உங்கள் எல்லாருக்கும் என்னோட இதயபூர்வமான நன்றி. உங்கள் காதுகளுக்கு குறிப்பாக ஸ்பெஷல் thanks. ரொம்ப சந்தோஷம். வேள்பாரி அப்படின்றது ஒரு நாவல். நம்ம எல்லாருக்குமே வந்து கடையேழு வள்ளல்கள் தெரியும். அதில் குறிப்பாக இருக்கிறது பாரி. பாரினாலே கொடை அப்படி தான் நமக்கு தெரியும். முல்லைக்கு தேர் கொடுத்தவன் பாரி. பெரு ஏதாவது யாராவது ஹெல்ப் பண்ணிட்டா, யாராவது ஒருத்தவங்களுக்கு ஏதாவது டக்குன்னு எதிர்பாராமல் ஹெல்ப் பண்ணிட்டா, இவர் பெரிய பாரி, பாரி வள்ளல், வாரி வழங்குறாரு அப்படின்னு சொல்லுவோம். உண்மையாகவே ஒரு ஒரு தனி மனிதன் எந்த அளவுக்கு அவனால் அவன்கிட்ட இருக்கிற விஷயங்களை மற்றவங்களுக்கு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்தவர் தான் இந்த பாரி. இப்படிப்பட்ட புகழ்மிக்க இந்த பாரியோட வரலாற்றையும் அவர்களுடைய அவங்க வாழ்ந்த முறை, அவர் எப்படி இறந்தார் இப்படின்ற எல்லாத்தையுமே வந்து நம்மளுடைய புராணங்கள், இதிகாசங்கள், பல நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த குறிப்புகளை எடுத்து தொகுத்து நம்ம சு வெங்கடேசன், எழுத்தாளர் சு வெங்கடேசன் அவர்கள் வந்து ஒரு நாவல் எழுதியிருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் காவல் கோட்டம் அப்படின்ற நாவல் எழுதினார். அவரோட இரண்டாவது நாவல் தான் இந்த வேள்பாரி அப்படின்றது. இப்படிப்பட்ட புகழ் வாய்ந்த நம்ம பாரி வள்ளலை, வள்ளலோட புகழ் பெருமை இதெல்லாம் கண்டு நிறைய மற்ற சிற்றரசுகள், மற்ற பேரரசுகள் எல்லாருமே பொறாமை கொள்கிறாங்க. அப்போ முக்கியமாக அதில் பார்த்தீங்கன்னா சேர, சோழர், பாண்டியர் இவங்க மூணு பேர் என்ன பண்ணுறாங்கன்னா தனித்தனியாக வந்து அந்த புகழை வந்து அழிக்கணும், அவங்கக்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. நான் ஜெயிக்க முடியல. அப்புறமா மூணு பேரும் சேர்ந்து வந்து அந் அவரை வந்து தாக்குறாங்க. அப்போவும் அவரால் பண்ண முடியல. கடைசியாக என்ன பண்ணுறாங்க அப்படின்றது தான் இந்த நாவலோட ஒரு கதை கருவூலம் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து பரம்பு மலை பகுதி மக்கள் எப்படி வாழ்ந்துட்டு இருந்தாங்க, அங்கே யார் யார் இருந்தாங்க, சேர சோழ பாண்டியர்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்ற இது எல்லாத்தையுமே வந்து ஒரு அழகான ஒரு வடிவில் சொல்லியிருக்கு. நிறைய புத்தகங்கள் வாசிச்சிருக்கேன். அதில் எனக்கு ரொம்ப வாழ்க்கையில் திருப்பத்தை ஏற்படுத்தின புத்தகம், என்னோடய செயல்பாடுகளை மாற்றின புத்தகம், வாழ்க்கை மீதான என்னோடய பார்வையும் அணுகுமுறையும் மாற்றின புத்தகம்னா அது நம்ம இந்த வேள்பாரி புத்தகம் தான். இந்த வேள்பாரி புத்தகத்தை நிறைய பேருக்கு கொண்டு சேர்கிற முயற்சியில் நிறைய நண்பர்கள் ஈடுபட்டிருக்காங்க. அதில் என்னோடய நண்பர்களுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன பங்களிப்பாக தான் இந்த முயற்சி எடுத்திருக்கேன். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.